வணக்கம். நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. சூரியன் துலாம் ராசியிலே இருக்கிறார். ஐப்பசி மாதம் முழுக்க அப்படித்தான் இருப்பார். இதில் யாருக்கு என்ன நன்மை என்பதையெல்லாம் சேர்த்து சொல்லியிருக்கோம். இன்னைக்கு NALANERAM உண்டு. காலை ஏழரைலேருந்து ஒன்பது. எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்த்தோம். மேஷராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அதனால விநாயகருக்கு தீ கோயிலில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு தீபம் காட்டுறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் சுக்ரீவனை போற்றி, மனுவே போற்றி, கர்ணனை போற்றி, கதிரே போற்றி. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். உறுதி. திருஷ்டி ரொம்ப பவர்ஃபுல்லு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. கலியுகத்துல ரொம்ப திருஷ்டிக்கு சக்தி இருக்கு. வள்ளுவரே சொல்லியிருக்கார், ஒருவனுடைய செல்வத்தை தேய்க்கும் படை எதுன்னு கேட்டால், ஐயோ இவன் இப்படியெல்லாம் அநியாயம் பண்றானே, என்னால் ஒன்றும் எதிர்த்து பண்ண முடியலையே, கடவுளே இதை கேட்க மாட்டியான்னு ஒருத்தன் அழுதான்னா அதுதான் அற்றாது அழுத கண்ணீர் அற்றம் தேய்க்கும் படைங்கிறான். அதனால திருஷ்டியை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், நிதானம். இந்த ஐப்பசி மாதம் முழுக்க சூரியன் உங்களுக்கு உதவி செய்கிறார். ஆனாலும் இன்று நாள் சிறப்பல்ல. பண விஷயத்துல கவனம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. காலையில சூரியனுக்கு தீபம் காட்டணும். வீட்டில இருந்தோ அல்லது மொட்டை மாடியில இருந்தோ ஜன்னல் வழியாவோ சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. ராத்திரி விநாயகர் பெருமானுக்கு கோயில்ல தீபம் ஏற்றணும் அல்லது எரியிற தீபத்துல எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்கு. அதை கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும். சார் அது வடமொழியில இருக்கு, பரவாயில்ல படிச்சு பாருங்க. அல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. கர்ணனை பத்தி, சூரியனோட பையன்ல கர்ணன், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஆறு ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அதனால விநாயகருக்கு தீ கோயிலில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு தீபம் காட்டுறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் சுக்ரீவனை போற்றி, மனுவே போற்றி, கர்ணனை போற்றி, கதிரே போற்றி. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், உறுதி. திருஷ்டி ரொம்ப பவர்ஃபுல்லு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. கலியுகத்துல ரொம்ப திருஷ்டிக்கு சக்தி இருக்கு. வள்ளுவரே சொல்லியிருக்கார், ஒருவனுடைய செல்வத்தை தேய்க்கும் படை எதுன்னு கேட்டால், ஐயோ இவன் இப்படியெல்லாம் அநியாயம் பண்றானே, என்னால் ஒன்றும் எதிர்த்து பண்ண முடியலையே கடவுளே, இதை கேட்க மாட்டியான்னு ஒருத்தன் அழுதான்னா அதுதான் அற்றாது அழுத கண்ணீர் அற்றம் தேய்க்கும் படைங்கிறான். அதனால திருஷ்டியை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. கடகராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம் காலையில் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் சூப்பர். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எதுக்கும் சேஃப்டி காலையில் பத்து மணி வரைக்கும் சேஃபாக, முக்கிய முடிவு வேண்டாம், அசை உணவு வேண்டாம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை, நிதானம். காலையில் பத்து மணிக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் காலையில் பத்து மணிக்கு அப்புறம் இரண்டு, தெற்கு பச்சை. பத்து மணிக்கு முன்னாடி அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அதனால விநாயகருக்கு தீ கோயிலில் தீபம் போட்டுருங்க. சூரியனுக்கு தீபம் காட்டுறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி, கதிரே போற்றி. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும். உறுதி. திருஷ்டி ரொம்ப பவர்ஃபுல்லு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. கலியுகத்துல ரொம்ப திருஷ்டிக்கு சக்தி இருக்கு. வள்ளுவரே சொல்லியிருக்கார், ஒருவனுடைய செல்வத்தை தேய்க்கும் படை எதுன்னு கேட்டால், ஐயோ இவன் இப்படியெல்லாம் அநியாயம் பண்றானே, என்னால் ஒன்றும் எதிர்த்து பண்ண முடியலையே கடவுளே, இதை கேட்க மாட்டியான்னு ஒருத்தன் அழுதான்னா அதுதான் அற்றாது அழுத கண்ணீர் அற்றம் தேய்க்கும் படைங்கிறான். அதனால திருஷ்டியை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. சிம்மராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை, மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, நிதானம், பொறுமை. சார் எத்தனை மணியிலிருந்து? காலையிலேருந்து. சார் பத்து மணியில இருந்தா அந்த ரிஸ்கே எடுக்க வேணாம். ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மத்தியானம் சாயந்தரம் வரைக்குமே சந்திராஷ்டமம் அது சொல்கிறோம், செவ்வாய்க்கிழமை சொல்கிறோம். ஞாயிறு திங்கள் ரெண்டு நாளும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் கிடையாது, கிடையாது, கிடையாது. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டணும். வீட்டில் இருந்தோ அல்லது மொட்டை மாடியில இருந்தோ ஜன்னல் வழியாவோ சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. ராத்திரி விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும் அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்கு. அதை கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும். சார் அது வடமொழியில இருக்கு, பரவாயில்ல படிச்சு பாருங்க. அல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. கர்ணனை பத்தி, சூரியனோட பையன்ல கர்ணன், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு, ஆனா திருஷ்டி இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லுங்க. ஓம் ஓம் யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி. சொல்ல கஷ்டமா இருக்கா? யாக்ஞ வல்கியர், யாக்ஞ வல்கியரே போற்றி, யதுவே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புஸ்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கோதுமை கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் இருக்கும். பொறாம வைத்தறிச்சல் உங்க மேல ஒன்றும் பண்ணாது, உறுதி. துளாராசிக்கார நேயர்களை, வீண் செலவு வீண் கவலை, நிதானம் பொறுமை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் ஏழு, தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கு தீபம் காட்டணும். வீட்டில இருந்தோ அல்லது மொட்டை மாடியில இருந்தோ ஜன்னல் வழியாவோ சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. ராத்திரி விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும் அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்கு. அதை கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும். சார் அது வடமொழியில இருக்கு, பரவாயில்ல படிச்சு பாருங்க. அல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. கர்ணனை பத்தி, சூரியனோட பையன்ல கர்ணன், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் பிரமாதம். உங்க சுறுசுறுப்பு, வேகம், தைரியம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு, ஆனா திருஷ்டி இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லுங்க. ஓம் ஓம் யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி. சொல்ல கஷ்டமா இருக்கா? யாக்ஞ வல்கியர், யாக்ஞ வல்கியரே போற்றி, யதுவே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புஸ்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கோதுமை கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் இருக்கும். பொறாம வைத்தறிச்சல் உங்க மேல ஒன்றும் பண்ணாது, உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் பிரமாதம், உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்க பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு, ஆனா திருஷ்டி இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லுங்க. ஓம் ஓம் யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி. சொல்ல கஷ்டமா இருக்கா? யாக்ஞ வல்கியர், யாக்ஞ வல்கியரே போற்றி, யதுவே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புஸ்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கோதுமை கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் இருக்கும். பொறாம வைத்தறிச்சல் உங்க மேல ஒன்றும் பண்ணாது.
உறுதி. மகர ராசியார் நேயர்களே, பிரமாதமான நாளுங்க. வெற்றிங்க, உயர்வுங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வீண் செலவில்லை, நிதானம், பொறுமை, விடாமுயற்சி ஜெயிக்கிறது. அனுகூலமான எண் மூன்று ஏழு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு, ஆனால் திருஷ்டி இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லுங்க. ஓம் ஓம் யாக்ஞ வல்கியரே போற்றி, யாக்ஞ வல்கியரே போற்றி. சொல்ல கஷ்டமா இருக்கா? யாக்ஞ வல்கியர், யாக்ஞ வல்கியரே போற்றி, யதுவே போற்றி, யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புஸ்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கோதுமை கொடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் போகும். பொறாம வைத்தறிச்சல் உங்க மேல ஒன்றும் பண்ணாது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் அலட்டல், கர்வம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை. காலையில சூரியனுக்கு தீபம் காட்டணும். வீட்டில் இருந்தோ அல்லது மொட்டை மாடியில இருந்தோ ஜன்னல் வழியாவோ சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. ராத்திரி விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும் அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்கு. அதை கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும். சார் அது வடமொழியில இருக்கு, பரவாயில்ல படிச்சு பாருங்க. அல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. கர்ணனை பத்தி, சூரியனோட பையன்ல கர்ணன், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு, குழப்பம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, வடக்கு, பச்சை. காலையில சூரியனுக்கு தீபம் காட்டணும். வீட்டில் இருந்தோ அல்லது மொட்டை மாடியில இருந்தோ ஜன்னல் வழியாவோ சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. ராத்திரி விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் தீபம் ஏற்றணும் அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் காசியபரே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்கு. அதை கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும். சார் அது வடமொழியில இருக்கு, பரவாயில்ல படிச்சு பாருங்க. அல்லது ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போன்ல வெய்யோன்னு ஒரு பகுதி இருக்கு, அதை படிச்சு பாருங்க. கர்ணனை பத்தி, சூரியனோட பையன்ல கர்ணன், படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. நேயர்களே, எப்படி இருக்கிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதை சொல்லியிருக்கிறோம். சூரியன் துலா ராசியில் இருக்கிறார். அதற்கேற்றாற் போல அனுசரித்து பலன்களை சொல்லியிருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.